அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மக்கள் பணி, தன்னை சேர்ந்தவர்களுக்காக, தனக்கு மட்டுமல்லாது தன்னை சேர்ந்தவர்களுக்காக பணி செய்கிற ஒருத்தனுக்கு தெய்வம் துணை செய்யும். எப்படியா நாம பணி செய்யறதுக்கு முன்னாடி தெய்வம் வந்து நமக்கு முன்னாடி போய் பணி செய்யுமா? அதுவும் தன் ஆடை எடுத்து கட்டிக்கொண்டு வேகமா பணி செய்யும் திருவள்ளுவர் சொல்றார். தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்கிறவனுக்கு தெய்வம் வந்து துணை செய்யும் சொன்னா பத்தாது, ஆடை எடுத்து கட்டிக்கொண்டு முன்னாடி போங்கிறார். குடி செய்வான் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். தன் குடும்பம் மட்டுமல்லாமல் தன் குடியை உயரச் செய்வோன் என்று முயலும் ஒருவனுக்கு தெய்வம் ஆடை கட்டிக்கொண்டு தானே முன்வந்து உதவி செய்யும் என்று சொல்கிறாரு திருவள்ளுவர். அந்த வகையில் நம்மை மட்டும் யோசிக்காம நாம் சார்ந்திருக்கிற அந்த மக்கள் திரளுக்காக, இந்த சமூகத்திற்காக, இந்த மனி சக மனிதனுக்காக நாம் ஏதாவது ஒரு தொண்டு செய்கிற போது அந்த தொண்டிற்கு தெய்வமே வந்து துணை செய்யும், நமக்கு முன்பாக போய் துணை செய்யும் என்றால் அந்த பணியை முன்னெடுப்போம். நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.